மலையை குவாரின்னு வெட்டுறதை நிறுத்துவாங்களா? உலகத்துல மண்ணள்ளி ஆத்து மணலை விற்கிறத நிறுத்துவாங்களா? டாஸ்மாக்கை மூடுவாங்களா? என்ன மாறுதல் வந்துடும்? லஞ்சம் வாங்குறது சொல்றாருல, எந்த எந்த ஒரு வேலையா இருந்தாலும் காசு. அப்புறம் இது கவர்மெண்டா கமிஷன் மண்டியா? கவர்மெண்டா கமிஷன் கிடையாது. சொல்லுங்க, எது கமிஷன் கொடுத்தா தான் அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது கமிஷன் கரப்ஷன் இப்படி பேசிட்டு இருப்பா. அப்புறம் அது வந்தா அதே தான் கலெக்ஷன், அதானே அதே தான் இப்ப நடக்குது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுலாம் அது ஒண்ணுக்கு தான் இங்க தட்டுப்பாடு இருக்குது. வேற என்ன இருக்காங்க? என்ன மாறுதல் வந்துடும்? அஞ்சு ஆண்டுகளை தமிழகம் கண்ட வளர்ச்சியை சொல்லு. ஏங்க அறுபது ஆண்டுகளா மாறி மாறி ஆண்டுன்னு இலவச அரிசி போட்டாதான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும். ஏழ்மை வறுமை நிலையில என் இனக்கூட்டம் நிக்குது, நீங்க பேசிக்கிறீங்க, இதை வளர்ச்சின்னு பேசிக்கிறீங்க. சமத்துவபுரத்துல கட்டி கொடுத்துருக்க வீட்டுல நீங்க ஒரு தடவை படுத்து இருந்துச்சுவாங்க பாப்போம். வீடா கோழி கூடா? எந்த அளவுக்குள்ள ஏழ்மை வறுமை இருக்குது நீங்க இன்னும் பேசிட்டு இருக்கீங்க. உங்களை இப்ப இந்த தேர்தல் வர வர பாருங்க எவ்வளவு அன்பும் பாசமும் மக்கள் மேல அக்கறை வருதுன்னு பாருங்க. அறிவிப்பாங்க பாருங்க ஒண்ணு ஒண்ணும் இல்ல ஜெயிக்குது. நாடு நாசமாகிறதுக்கு முடிவெடுத்துட்ட பிறகு அது யார் ஜெயிச்சா நமக்கு என்ன? அதுல போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? அது ஜெயிக்குது. அது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக பாஜக எம்எல்ஏக்களோட நான் வந்து சட்டமன்றம் நோக்கி யாத்திரை போக போறேன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் கருத்து வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதாவது பாஜக எம்எல்ஏக்களோட சட்டமன்றம் நோக்கி நான் யாத்திரை போக போறேன். இவங்கெல்லாம் வந்து ரத யாத்திரை வேல் யாத்திரை நடத்துனாங்க, நான் வந்து சட்டமன்றம் நோக்கியான ஒரு யாத்திரை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு.
ஒரு கட்சியின் தலைவர் அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களை அல்லது இயக்க தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுறதுதான். இது எல்லாத்துக்கும் என்னோட கருத்து கேட்கணும். நீங்க
திராவிட கட்சிகளை தாண்டி நீங்க பாஜக இடமில்லைன்னு சொல்றவங்களும் நீங்க தான். இப்ப அவங்களுக்கே வந்து அப்ப பாஜக எம்எல்ஏக்கள் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு, பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
திராவிட தனி அதே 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 எங்க மாமா நாயனார் நாயனார் தனிச்சு நின்று வென்று சட்டசபையில இந்த மாதிரி பேர ஊர்வலமா போக போக முடியுமா? அப்ப திராவிட கட்சி தோல் தானே உங்களுக்கு இருக்குதா? திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தொய் திரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவா போயிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த திராவிட கட்சியிலே ஒழிக்கணும். திமுக இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், இந்திய கட்சிகளுக்கு கதவே இல்லை, மூடிடும்.
இவர் ரெண்டு பேர் தான். உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். சின்ன வீடு பத்திரிகையில சின்ன வீடு படம், அதுல ஐயா பாக்கியராஜ் வந்து மனைவி எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருப்பாப்ல, இந்த பக்கம் கள்ளக்காதலிக்கு பூ கொடுத்துட்டு இருப்பாப்ல. அதுதான் திமுக. இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க மதவாதத்துக்கு எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, சங் பரிவார் கும்பலை நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படின்ட்டு. இந்த பூ கொடுக்கறது யாருக்குன்னா bjp தான். இது இது ஒரு இது ஒரு கூட்டம். இது அதை நம்பி தெரிய வேண்டியதுதான். முத முதலா இங்க இந்தியா முழுமைக்கு அவரே சொல்றாரு பாருங்க, ராஜ்நாத் சிங்கே சொல்றாரு, இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை ஐந்தாண்டு நிலை பெறச் செய்து இந்தியா முழுமைக்கும் bjp வளர செய்த பெரும் பங்கு ஐயா கருணாநிதிக்கு இருக்குன்னு சொல்றாரு. அவரே பேசிருக்காரு, ஐயா வாஜ்பாய் அரசு ஐந்தாண்டுகள் அப்படி நிலையான ஆட்சியை தக்க வைக்க வச்சு அது நாடெங்கிலும் bjp பேர் பரப்ப வச்சதுல பெரும் பங்கு இவருக்கு இருக்குங்கிறார். அதுக்கு நன்றி கடனாக தான் அந்த காசு சொல்லிட்டு புரிதல் இருக்கிறது. அதனால அது அப்ப கூட அவங்க சொந்த அவங்க காலில் நடக்க முடியல. ஒரு திமுக காலோ அதிமுக காலோ தேவைப்படுது. அதிமுக கூட்டணியில் இல்லாம இதை பேசுனா அதை நம்ம வரவேற்கணும். சரி, ஒரு கட்சினா அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி தான் அந்த ஆட்சி காலங்களை செய்த இந்த சேவைகளை, நலத்திட்டங்களை அது அது சொல்ல வேண்டியதே இல்லை. இப்ப எங்க தாத்தா காமராஜ்கிட்ட போய் நம்ம வாங்க நம்ம செய்த சாதனைகள்லாம் எடுத்து படம் எடுத்து ஒரு இது மாதிரி எடுத்து போட்டு காட்டலாம் மக்களுக்கு. என்ன சாதனை பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், அப்புறம் அணைகள்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கு என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ரோடு போட்டிருக்கோம், அதுலதான் ஜனம் நடக்குதுல்ல, அப்ப தெரியும்ல. பள்ளிக்கூடம் பிள்ளையவே படிக்குதுல்ல, அதெல்லாம் தெரியும்ல. அணை கட்டிருக்கேன், அதுதான் விவசாயி பயன்படுத்துறாள், அவனுக்கு தான் தெரியும்ல. இதை படமா வேற எடுத்து காட்ட போறியா? சரி, எம்பிடி செலவாகும்? ரெண்டு லட்சம் ஆகும். அட சனியை முடிச்சுன்னு எந்திரிச்சு போ, இதுக்கு இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன்னு போனாலும் அவர் செயல் அரசியல், சேவை அரசியல் இருந்தாரு. இது வெறும் செய்தி அரசியல். ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் மாசம் கொடுக்க போறதை ஜனவரி ஒண்ணுல இருந்து விளம்பரம் பண்ண ஆட்சி இது. குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் செப்டம்பர் மாசத்தில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா இடங்களையும் பதாகை வச்சு விளம்பரம் செய்த கட்சி ஆட்சி இது. இங்க எங்க சேவை அரசியல், செயல் அரசியல் எங்க இருக்கு? வெறும் செய்தி அரசியல். இந்த நாட்டுல மக்கள் அரசியல் எங்க இருக்கு? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தல்ல எதை பண்ணா ஜெயிக்கலாம், எந்த சாதிக்காரனை நிறுத்தினா ஜெயிக்கலாம், வாக்குக்கு எவ்வளவு காசு கொடுத்தா ஜெயிக்கலாம், இதே தானே.
ஒரு கேள்விதான். சட்டசபையில் நம்முடைய முதல்வர் ஐயா ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு மக்களுக்கு நாங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னு பெருமையா சொல்றாங்க. இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு லட்சம் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதுல என்ன பெருமை இருக்கு? ஒரு லட்சம் பிரச்சனைகளை மக்களுக்கு கொடுத்துருக்கு. அதுல ஐம்பது அறுபதாயிரம் போராட்டத்துக்கு மேல நீங்க அனுமதியை தரல. என்னாலாம் பல போராட்டங்களுக்கு அனுமதி என்று போராட்டத்தை கைவிட்டேன். ஆசிரியர் பெருமக்கள் பணி நிரந்தரம் கேட்டு அவங்க வந்து ஆசிரியர்கள் கூடும்போது வர வர அப்படி கைது பண்ணி தூக்கி திருப்பி அனுப்பிட்டீங்க. மாற்றுத்திறனாளிகள் போடும்போது நள் இரவில் கைது செய்து கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி பல போராட்டங்களை இருட்டடி செய்து மூடி மறைச்சி ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தேங்கிறீங்க. அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை தானே நீங்க தந்திருக்கீங்க. இது எந்த தீர்வு கண்டிருக்கீங்க? நூறு விழுக்காடு மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட்டோம்னு வேற சொல்லிருக்கீங்க. அந்த பிரச்சனையில ஒரு எட்டு நூறு வேணாம், ஒரு பத்து சொல்லுங்க. இந்தந்த பிரச்சனைகள் நாங்க இதெல்லாம் தீர்த்துட்டோம்னு சொல்லுங்க, பத்து சொல்லுங்க. கூட்டுறவு வங்கியில கடன் பெற்றா அதை ரத்து பண்றேன், நீங்க ரத்து பண்ணீங்களா சொல்லுங்க. நீட் தேர்வை ரத்து பண்றோம், நீங்க எங்க ரத்து பண்ணீங்க? இதெல்லாம் வெற்று வாக்குறுதிகள். இஸ்லாமிய சிறை கைதிகளை, அப்பாவி சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்க. நீங்க இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு வாக்கு தந்தாங்க, சிறை கைதிகளை விடுதலை ஆயிட்டாங்களா? சிறை கைதிகள் உடல் நலிவுற்றுட்டோம், எங்களுக்கு முன் விடுப்பு முன் விடுதலை தாங்கன்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு நீதிமன்றம் சொல்லுது விடுதலை செய்யிட்டு, அதுக்கு பதில் மனு தாக்கல் செஞ்ச திராவிட முன்னேற்ற கழக அரசு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு விடுதலை செய்தால் அங்க இருக்கிற இந்து அமைப்பு தலைவர்களின் உயிருக்கு பேராபத்தாயிரும், ஆபத்தாயிரும், அதனால விடுதலை செய்யக்கூடாதுன்னு பதில் மனு தாக்கல் செஞ்சுச்சு. பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எல்லாம் ஏமாற்று. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடை, ஐயா modi வரும்போது கருப்பு பலூன், ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடை. இது என்ன இன்னைக்கு நேத்தா பாக்குறோம் இந்த நாடகத்தை, சின்ன பிள்ளையில இருந்து பாக்குறோம். ஒரே நாடகம், ஒரே நடிப்பு, ஒரே வசனம். வேற மகிழ்ச்சி. நன்றி.